கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த காலகட்டங்களிலே ஜெர்மனியை ஆட்சி செய்த ஹிட்லர் அவன் ஒரு வாசகத்தை சொல்லியிருக்கிறான். Peoples need to bread and circus என்று அவன் வாசகத்தை சொல்வான். அதற்கு என்ன பொருள் என்று சொன்னால், மக்களுக்கு தேவையானது நல்ல ஆட்சியோ சரியான கட்டுமானங்களோ கிடையாது, அவர்களுக்கு தேவையானது பிரெட்டும் சர்க்கஸ் மட்டும்தான் என்று அவன் சொல்லியிருக்கிறான். அதுல அவன் என்ன சொல்ல வர்றான்னா, மக்களுக்கு வந்து சாப்பிட சாப்பாடை கொடுத்துரு, அவன் வேடிக்கை பார்க்கறதுக்கு சர்க்கஸை கொடுத்துரு, அதுக்கு மேல நம்மள எதுவும் கேள்வி கேட்க மாட்டான். இந்த தியரி இருக்குல்ல, இதுதான் நிறைய டிக்டேட்டர்ஸ் வந்து வேர்ல்டு லெவலில் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம நாட்டிலே அதுதான். இன்னைக்கு தேர்தல் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, நம்ம நாட்டில் என்னென்ன உளறுதல்களை உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கக்கூடாது என்பதற்காக என்னவோ கரெக்டா எலெக்ஷன் டயத்தில் இந்த ஐபிஎல் நடத்துறது என்ன செய்யலாம் நீங்க பார்ப்பீங்க. நல்ல விழிப்புணர்வு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் கூட, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கூட தங்களுடைய தொழிலை விட்டு விட்டு இந்த இதுல மூழ்கி இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம நாட்டில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், ஹிட்லர் சொன்னது பிரெட்டும் சர்க்கஸும் சொன்னான். நம்ம நாட்டிலையும் பிரெட்டுக்கு பதிலாக வேறு ஒரு பொருள் தான். அந்த பொருளை மக்களுக்கு நாம கொடுத்து விட்டோம் என்று சொன்னால், வேறு வேடிக்கைகளுக்கு இது மாதிரியான கேளிக்கைகளை கொடுத்து விட்டால் நம்மை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள் என்று நினைத்து விட்டார்களோ என்னவோ, நாடு அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. இங்கு சர்க்கஸ் எப்படி கோமாளி கூத்துக்கள் அரங்கேற்றப்படுகிறது என்று சொன்னால், அதாவது இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி நம்முடைய நாட்டின் பிரதமர் சொன்னார், நான் வந்து சாதாரண மனிதன் கிடையாது, நான் பரமாத்மாவினுடைய பிரத்யேக படைப்பாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். இவருடைய அடிவரடிகளை எடுத்துக்கொண்டால் அவர்களை பார்த்தீர்கள் என்றால் ஒருபடி மேலேறி சென்று பூரி ஜெகநாதரே இவருடைய எங்கள் மோடியினுடைய அடிமைதான் என்கிற அளவிற்கு சொன்னார். பிறகு அதை வாபஸ் வாங்கினார். இப்போ தன்னைத்தானே கடவுள்ன்ற அளவுக்கும் நான் மனித பிறவி இல்லைன்னு சொல்றாரு. இது எப்ப சொல்றாருன்னா, அவங்க அம்மா இறந்து போன பின்னாடி சொல்றாரு. அவங்க அம்மா இருக்கும்போது சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, பேட்டி எடுத்திருப்பாங்க போய், இவர் சொல்றது உண்மையா இல்லை நீங்க தான் பெத்தெடுத்தீங்களா, எந்த ஹாஸ்பிட்டல்ல பிரசவம் ஆச்சு, அதெல்லாம் கேட்டுடலாம். போன பின்னால தெளிவாதான் பேசுகிறார். இப்போ இதுல இருந்து இன்னொரு ஒரு செய்தி என்ன வருகிறது என்றால், நம்ம இந்தியாவுல தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரே ஒரு வகையினர்கள் தான். அவர்கள் யாருன்னா அகோரிகள். அந்த அகோரிகள் யாரு? கங்கை கரையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், காசியில வரிசையா உட்கார்ந்துகிட்டு இரவு நேரங்கள்ல மனித மாமிசங்களை சாப்பிடுவதுதான் அவர்களுடைய வேலையே. ஒருவேளை பிரதமர் தன்னை அப்படி உணர்ந்து கொண்டாரா என்னவோ தெரியவில்லை. இந்த அளவிற்கு மோசமாக சென்று மக்களுக்கு வந்து ஒரு சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்பதற்கு பதிலாக ஒரு கேலி கூத்துக்களையும் இந்த நாடே வந்து சர்க்கஸ் கூடாரம் போன்று, நான் என்ன சொன்னாலும் நீங்க கேளுங்க, நான் திடீர்னு இப்படி பேசுவேன் அதையும் கேட்டுங்க, மறுநாள் நாளைக்கு மாத்தி பேசுவேன் அதையும் கேட்டுங்க, மறுநாள் நான் வந்து நான் கடவுள்லாம் கிடையாது, நான் இருக்கிறாலே கடைசி கட்ட மனிதன் என்று சொல்வார். இப்படிப்பட்ட மோசமான மிக குழப்பங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, இவர்கள் இது மாதிரி விஷயங்களை போட்டு போட்டு மக்களுடைய கவனங்களை திசை திருப்புகிறார்கள். இதுல நம்ம கவனிக்க மறந்த பல தகவல்கள் இருக்கிறது. இந்த மாதிரி கேலி காமெடி வார்த்தைகள் சொல்லும் போது இந்தியர்கள் மறக்கக்கூடிய முக்கியமான விஷயம், நம்முடைய நாட்டுல அதிகமாக வரி செலுத்தக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் ஏழை மக்கள் தான். செல்வந்தர்கள் செலுத்துறாங்க. அந்த செல்வந்தர்கள் யார் என்று கேட்டால் உச்சகட்ட செல்வந்தர்கள் அல்ல, அப்பர் மிடில் கிளாஸ் தான். உயர்மட்ட நடுத்தர வர்க்கம் இருக்கிறார்கள் அல்லவா, நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய செல்வந்தர்களை நான் சொல்கிறேன். நான் ஒரு ரெண்டு கடை வச்சிருக்கேன், இல்லை எனக்கு சில கோடிகள் சொத்து இருக்கிறது, இவர்கள் வந்து உயர்மட்ட நடுத்தர வர்க்கத்தினர். உயர் வர்க்கத்தினர் என்றால் யார்? டோட்டலி அப்பர் கிளாஸ் யார் என்று கேட்டால் கார்பரேட்டுகள் தான். இப்போ நம்ம நாட்டில் அதிகமா வரி செலுத்தக்கூடியது நடுத்தர மக்களும் அதே மாதிரி நடுத்தரத்துல உள்ள ஒரு வசதியானவர்கள் மட்டும்தான். இவரால் பலன் பெற்றவர்கள் யார் என்று சொன்னால் இந்த வரி பணத்திலே கார்பரேட்டுகளுக்காக வேண்டி இவர்கள் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இதை மக்கள் மறந்து விடுகிறார்கள். மறந்துட்டு போய் ஓட்டு போறதை என்ன செய்யலாம், நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு நான் வேலை கொடுக்கிறேன் என்று சொன்னார். பத்து வருடம் ஆகிவிட்டது. முழுசா மொத்தத்துக்கே பத்து வருஷத்துல ரெண்டு கோடி பேர் சேர்த்தாலே பெரிய விஷயம் தான். அந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது. நம்முடைய நாட்டு மக்களுக்கு நான் எல்லா உதவிகளையும் செய்வேன் என்று சொன்னார். ஒண்ணுமே இல்லை. கர்நாடகாவில போய் நாங்க வந்து மூணு கோடி வீடு கட்டி தர போறோம்னு சொல்றாரு. அங்க இருக்கிற ஆட்களை மக்கள் தொகையை கணக்கு போட்டு மூணு பேருக்கு ஒரு வீடுன்னு கணக்கு போட்டாலே ஒரு கோடிக்குள்ளதான் வீடே வருகிறது. அப்ப பாக்கி ரெண்டரை கோடி வீடு எங்க கொண்டு போய் கட்டுவாங்க? அப்போ வாயில வர்றதெல்லாம் அடித்து விடுகிறார்கள். இந்த மாதிரி பேச்சுக்களை வைத்து மக்களுடைய வயித்தை நிரப்பி விடலாம். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி மக்களுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லப்பா, அவங்களுக்கு பிரெட்டை கொடுங்க சர்க்கஸை கொடுங்கன்னு ஹிட்லர் சொல்லுவான்ல, அது மாதிரி நான் சொல்ற வடையை கேளுங்க, நான் சொல்லுகிற விளையாட்டை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்கிற வகையில தான் இவர்களுடைய அனைத்து நடவடிக்கைகளும் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட மிக மோசமான மக்களுடைய நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் நடக்கக்கூடியவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் கொடுத்த பாடம்தான் ஃபிரௌனுடைய வாழ்க்கை, அபூஜஹலுடைய வாழ்க்கை, நிறைய அழிவு நாசக்காரர்களுடைய வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைந்துவிடக் கூடாது என்று சொன்னால் அவர்கள் மனம் திருந்த வேண்டும், மக்களின் மீது அக்கறை வைக்க வேண்டும் என்பதுதான் அதற்கு ஒரு தீர்வு. எனவே முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம எக்காரணத்தை கொண்டும் மனம் தளர்ந்து விடாமல் நம்முடைய நாட்டில் ஜனநாயகம் உயிர்ப்போடு இருக்கிறது, இதுல எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் அவன் போய் போலிங் மிஷின்ல எட்டு தடவை போல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். செல்ஃபியில் அவன் வீடியோ எடுத்து வெளியே விடுறான். கேட்டா அதுக்கு பதில் சொல்றாங்க, இது வந்து நாங்க போலிங்ல பண்ணல, மார்க் போலிங்ல தான் பண்ணோம்.
மார்க் போலிங்னா என்னது? அதாவது தேர்தலுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணி பார்ப்பாங்கல்ல, அதுலன்னு சொல்றான். அதுவே முதல்ல பொய் தான். செக் பண்றது என்ன, நட்ட நடு ராத்திரியிலேயா செக் பண்ணுவாங்க? அவன் நைட்ல நின்றுக்கிட்டு லைட் அடிச்சு அவன் வீடியோ எடுக்கிறான். இவனுக்கு வயசு வேறு பதினாறு. அந்த மார்க் போலிங்ல போய் செக் பண்றது யாருன்னா பூத் ஏஜென்ட்ஸ் தான் போகணும், கட்சிக்காரங்க தான் போகணும். இவன் போறதுக்கு இவன் யாருங்க உள்ள? அப்போ இவங்க செய்யற எல்லாமே குழப்பத்தின் உச்சமாக இருக்கிறது. இப்படி இருப்பது அனைத்துமே மக்களை முட்டாளாக்குவதற்கு நடந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வது போன்று, அதாவது இவர்கள் எவ்வளவுதான் சூழ்ச்சி செய்தாலும் சரி, வ மக்கரு, இவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், வ மக்கருல்லா, அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான், வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் தான் சிறந்த சூழ்ச்சியாளர் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூடிய விரைவில் நிறைவேற்றுவான். அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.